ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நிறைய பேர் சோஷியல் மீடியா அப்படின்னாலே சம்டைம்ஸ் வந்து இல்லை லோ அதெல்லாம் வந்து நம்மளை தேவையில்லாமல் டைமை வந்து வேஸ்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸு, நீங்கள் பார்க்கக்கூடிய கண்டென்ட்டு சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்க போது அதை பார்த்து நீங்கள் உங்களோட லைஃப்பில் அப்ளை பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸை வந்து கொடுக்க போது நிறைய விஷயத்த கற்றுக்க போகிறீங்க. இந்த வாரம் நீங்கள் ஒரு புது ஃபோன், லேப்டாப்பு, டேபு இந்த மாதிரி விஷயங்கள், வாட்ச் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து வாங்கக்கூடிய டைம் பீரியடு உங்களுக்கு இந்த வாரத்தில் வந்து அமையும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். உங்களோட லைஃப்பில் என்னென்னலாம் பண்ணுனீங்க, என்னெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு நோட்ஸை வந்து எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதையும் மறக்காமல் அதை நோக்கி நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது. அதை நீங்கள் இந்த வாரம் பண்ணீங்கன்னா ஃப்யூச்சருக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 222. கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.